குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய சத்துமாவு கஞ்சியில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் சிலது இருக்குது. வணக்கம், நான் Dr Chithra balaji, Siddha மருத்துவர். ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் சத்துமாவு கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு சிறந்த தானியம் கேழ்வரகு மட்டும்தான். மற்ற சிறுதானியங்கள் ஒரு வயசுக்குள்ள குழ குழந்தைகளுக்கு செரிக்காது, மந்தம் ஏற்படும். சில குழந்தைங்களுக்கு சில ச சிறுதானியம் ஒத்துக்காம அலர்ஜி உருவாகலாம். அதனால் ஒரு வயசுக்குள்ளே நீங்கள் சிறுதானியம் கஞ்சி கொடுக்கணும் அப்படின்னா கேழ்வரகு மட்டுமே சிறந்தது. கேழ்வரகை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு அதை அரைச்சி பால் எடுத்து அதில் கஞ்சி காய்ச்சி கொடுக்கறது நல்ல உணவாக இருக்கும். அப்படி நீங்கள் millets நான் பழகணும் குழந்தைக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா பத்து மாதத்துக்கு மேலேயே அதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஏதாவது ஒரு சிறுதானியத்தை அந்த குழந்தைகளுக்கு தொடர்ந்து ஒரு மூணு நாட்கள் கொடுக்கலாம். அப்படி மூணு நாள் கொடுக்கும்போது அந்த குழந்தைக்கு எந்த ஒரு அலர்ஜி ஏற்படலை, வயிறு மந்தமோ இல்லை உடல் உபாதைகள் எதுவும் உருவாகலை அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த சிறுதானியத்தை அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு சிறுதானியமும் ஒன்று ஒன்றா சேர்த்து கொடுக்கணுமே தவிர எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி கஞ்சியாக கொடுக்க வேண்டாம். ஒன்றரை ஒன்றரை ரெண்டு வயசுக்கு மேலே வேணால் அந்த குழந்தைங்களுக்கு திணை க சேர்த்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பனிவரகு சேர்த்து கொடுக்கலாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கஞ்சிகளை குழந்தைங்களுக்கு சேர்த்து கொடுக்கலாம். இன்னொரு முக்கியமான தவறு என்ன பண்ணுறாங்கன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு பாரம்பரிய அரிசி வகைகள் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு அரிசி, கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அதே சத்துமாவு கஞ்சியில் அரைக்கிறாங்க. அதுவும் தவறான செயல். ஒரு குழந்தைக்கு நீங்கள் அரிசியை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் அவங்க அப்பாவோ அம்மாவோ ஒரு கடந்த ஒரு ஐம்பது வருஷத்தில் அந்த குடும்பம் என்ன மாதிரி அரிசி வகைகளை சாப்பிட்டுட்டு வராங்களோ அந்த அரிசி வகைகளை தான் முதல்ல அந்த குழந்தைக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கறதுல புழுங்கல் அரிசி ரொம்ப நல்லது பச்சரிசிகளை விட. அந்த புழுங்கல் அரிசி கொடுத்து பழகி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பாரம்பரிய அரிசிகளை சேர்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு வயசுக்கு அப்புறமா ஒரு பங்கு அரிசிக்கு கால் பங்கு இன்னொரு அரிசியோட கஞ்சியை சேர்த்து கொடுக்கலாம். இப்போ ஒரு பங்கு புழுங்கல் அரிசிக்கு கால் பங்கு கருப்பு கவுனி அரிசி, அந்த மாதிரி ஒரு வயசுக்கு அப்புறம் ஒரு வயசு ஒன்னேகால் வயசுக்கு அப்புறம் கொடுக்கறது நல்லது. அதுக்கு முன்னாடி குழந்தைக்கு பழக்கணும்னா கொஞ்சமாக கருப்பு கவுனி லட்டோ இல்லை கருப்பு கவுனி அரிசியில் புட்டோ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்கணுமே தவிர எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி ஒரு சத்து மாவாக்கி அது ஏழு எட்டு மாதத்துலேருந்து கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அது குழந்தைகளுக்கு உடல் உபாதையை தான் உண்டு பண்ணும். சிறுதானியங்களும் பாரம்பரிய அரிசி வகைகளும் நம்ம உடலுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய சிறந்த உணவுகள் தான். ஆனால் அதை பயன்படுத்தும் விதம் அறிந்து ஒவ்வொருத்தருடைய வயது தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தும் போது நம்மளோட உடல் மிக ஆரோக்கியமாக இருக்கும்.